உங்களுக்கு தெரியும், அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இன்று காலை எட்டு மணி முதல் நாற்பத்தெட்டு மணித்தியால ஒரு வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றது. இது உடனடியாக நேற்று இன்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் அல்ல. ஏற்கனவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பல கலந்துரையாடல்களை அரசாங்கத்திடமிருந்து கேட்டது. சுகாதார அமைச்சர் அமைச்சரிடமிருந்து இது தொடர்பாக எதிர்பார்த்து காத்திருந்தது. என்றாலும் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் காணப்பட்டாலும் கூட, பல இணக்கப்பாடுகள் வந்தாலும் கூட, இதற்கு சாதகமான பதில்கள் கிடைக்கப்பெறாததன் காரணமாக இன்றைய தினம் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை, வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டது. எனவே இந்த தொழிற்சங்க போராட்டத்தின் போது இன்று பாராளுமன்றத்தில் சுகாதார அமைச்சர் கூட இது தொடர்பாக கருத்துக்கள் வெளியிட்டார். எனவே இது தொடர்பாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தை விமர்சனம் செய்திருந்தார். அதாவது அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சம்பள அதிகரிப்பை மாத்திரம் வைத்துக் கொண்டுதான் இந்த போராட்டங்களை நடாத்துவதாக குறிப்பிட்டார். என்றாலும் நாங்கள் ஏற்கனவே இது தொடர்பாக அறிவித்திருந்தோம். இது பணம் சம்பந்தப்பட்ட விடயம் மாத்திரமல்ல, சம்பளம் சம்பந்தப்பட்ட விடயம் மாத்திரமல்ல, கொள்கை ரீதியான பல முடிவுகள் தொடர்பாக இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக கொள்கை ரீதியான பணம் செலவழியாமல் சம்பளங்கள் அதிகரிக்கப்படாமலும் கூட எடுக்க முடியுமான முடிவுகளை எடுக்க தவறியதன் விளைவாகத்தான் இந்த போராட்டங்கள், இந்த வேலைநிறுத்த போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். ஏற்கனவே சுகாதார அமைச்சருடான இணக்கப்பாட்டுக்கு வந்திருந்தது. அதாவது வைத்தியர்கள், விசேட வைத்திய நிபுணர்கள், அதே போன்று நிர்வாகத்துறையில் இருக்கின்ற அனைத்து வைத்தியர்களையும் உள்ளடக்கியதாக ஒரு விசேட மருத்துவ சேவை என்கின்ற ஒரு சேவை உருவாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக, தனித்துவமான ஒரு மருத்துவ சேவை உருவாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பான கொள்கை ரீதியான தீர்மானமாகவே தான் இது இருக்கின்றது. இது சம்பளப்பட்ட பிரச்சனை அல்ல. எனவே இதே போன்று இந்த நாட்டிலிருந்து வைத்தியர்கள் விசேட வைத்திய பயிற்சிக்காக வெளிநாடு சென்று திரும்புகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய மாணவர்கள், அவர்களுடைய பிள்ளைகளை பாடசாலைகளில் உட்சேர்ப்பதற்காக தற்பொழுது நடைமுறையில் காணப்படுகின்ற சட்டத்திட்டங்கள் அவர்களை இந்த அரசாங்க பாடசாலைகளுக்குள் இணைத்துக் கொள்வது தொடர்பான பாரிய சிக்கல்கள் காணப்படுகின்றது. எனவே இதற்கான கொள்கை ரீதியான மாற்றங்களை எதிர்பார்த்தோம். அதே போன்று சுகாதார அமைச்சருடான எழுத்து மூல உறுதிமொழி வழங்கப்பட்டது. வைத்தியர்களுக்கு வழங்கப்படுகின்ற மேலதிக சேவை கொடுப்பனவைகளை ஒரு பிக்ஸ்ட் அமௌண்டாக வழங்குவதற்கு ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டது. என்றாலும் இது தொடர்பான எந்த விதமான தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. அதே போன்று ஏனைய சமாந்தர சேவையில் காணப்படுகின்ற அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்ற இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது என்ற சுற்று நிறுவனத்தினூடாக போக்குவரத்து தொடர்பான வழங்கப்பட வேண்டிய இந்த கொடுப்பனவுகள் தொடர்பாகவும் ஆலோசனை இது கட்டங்கட்டமாக கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு கட்டங்கட்டமாக இது தொடர்பாக நடைமுறைப்படுத்தப்படல் வேண்டும் என்ப போன்ற பல்வேறு தரப்பட்ட நடைமுறைக்கு சாத்தியமான கொள்கைகள் பரிந்துரைக்கப்பட்ட போதிலும் இது எவை தொடர்பாகவும் சிறிதளவேனும் கணக்கில் எடுக்காமல் நடந்து கொள்வதன் விளைவாகத்தான் இன்றைய தொழிற்சங்க போராட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பிரச்சினைகளை பல நாட்களாக பல மாதங்களாக கலந்துரையாடி ஜனாதிபதியினோட கலந்துரையாடலிலும் கூட ஜனாதிபதி தெளிவாகவே சுகாதார அமைச்சருக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருந்தார், இது தொடர்பான கலந்துரையாடல்களை ஏற்படுத்தி இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று. என்றாலும் நாங்கள் எதிர்பார்த்தது போல் இந்த கலந்துரையாடல்களுக்கான நேரங்கள் வழங்கப்படவில்லை. கலந்துரையாடல்களை மேற்கொள்ளாமல் நாங்கள் பத்து நாட்கள் கூட காலக்கெடு விடுத்திருந்தோம். எந்த விதமான கலந்துரையாடல்களும் வழங்காமல் எங்களை இன்று இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தள்ளப்பட்ட தள்ளிய ஒரு சம்பவம் தான் இருக்கின்றது. எனவே இந்த பிரச்சனைகளை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எப்பொழுதும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை வேலை நிறுத்த போராட்டங்களை விரும்புவதில்லை. மக்களை அசௌகரியப்படுத்துவது சம்பந்தமாக எந்த விதமான விருப்பம் எங்களுக்கு காணப்படுவதில்லை. என்றாலும் இந்த பிரச்சனைகளை நாங்கள் கலந்துரையாடல்கள் மூலமாக தீர்த்து கொள்ள எவ்வளவுதான் முயற்சி செய்த போதிலும் இது தொடர்பாக மற்றைய தரப்பு எந்த விதமான சாதகமான பதில்களையோ வழங்காமல் மௌனமாக மௌனித்து இருந்ததன் விளைவாகத்தான் இந்த நடைமுறை ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த நிலைமை வரப்போகின்றது என்பது தொடர்பாகவும் நாங்கள் ஏற்கனவே அறிவித்தல் விடுத்திருந்தோம். என்ற போதிலும் இது தொடர்பான கலந்துரையாடல்கள் வழங்காத நிலையில் தொழிற்சங்க போராட்டம் நடக்கின்ற சந்தர்ப்பங்களில் பாராளுமன்றத்தில் வந்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கங்கள் சங்கத்தினருக்கு எதிராக விமர்சனங்களையும் போலியான குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கின்ற விடயம் ஒரு பாரதூரமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இன்று மேற்கொள்ளப்படுகின்ற இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஏற்கனவே ஜனாதிபதி சுகாதார அமைச்சருடைய கலந்துரையாடல்கள் வழங்கப்படாதன் விளைவாகத்தான் ஏற்படுகின்றது. என்றாலும் சுகாதார அமைச்சர் இன்று பாராளுமன்றத்தில் குறிப்பிடுகின்றார், இந்த தொழிற்சங்க போராட்டத்துக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி அதாவது எதிர்க்கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கின்றது போன்றவாறான தகவல்களை வெளியிட்டிருப்பதாகவும் அவர்களுடைய மத்திய குழுவின் தீர்மானத்துக்கு அமைவாகத்தான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இவ்வாறு தொழிற்சங்க நடவடிக்கையை நடாத்துவதாகவும் தெரிவித்திருந்த ஒரு அப்பட்டமான பொய் கையும் களவுமாக ஆகப்பட்டிருக்கின்றது. அதாவது நேற்றைய இரவு சுகாதார இந்த வாட்ஸ்அப் குழுமத்தினூடாக நியோ கொழும்பு டாக்டர்ஸ் என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த வாட்ஸ்அப் குழுமத்தில் சுகாதார அமைச்சரின் தனிப்பட்ட ஒருங்கிணைப்பு செயலாளர் ஒரு பதிவிடுகின்றார். அது சுவாரஸ்யமான தகவல். அவர் குறிப்பிடுகின்றார், இன்று நாளை மேற்கொள்ளவிருக்கின்ற இந்த அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைத்து நாங்கள் பதிவுகள் இட்டால் நல்லம் தானே, இதனை வைத்து நாங்கள் பதிவுகள் போடலாம் என்று நேற்று இரவு பதினொன்று முப்பத்தி ஏழு மணி அளவில் பதிவிட்டதன் விளைவாக காலை முதல் அவருடைய மற்றைய பக்கங்களினூடாக, மற்றைய குழுமங்களினூடாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தையும் இந்த ஐக்கிய மக்கள் சக்தியையும் இணைத்து அவர்கள் பதிவுகளை வெளியிடுகின்றனர். பாராளுமன்றத்தில் கூட சுகாதார அமைச்சர் தொடர்பாக கருத்துக்களை வெளியிடுகின்றார். இது ஒரு அப்பட்டமான பொய், இதுதான் சாட்சி. எனவே இந்த பொய்கள் கையும் களவுமாக பிடிபட்டிருக்கின்றது. இவ்வாறு நாங்கள் ஏற்கனவே கலந்துரையாடல்கள் தோல்வியில் முடிவடைந்ததன் காரணமாக, கலந்துரையாடல்கள் வழங்கப்படாததன் காரணமாக மேற்கொள்ளப்படுகின்ற இவ்வாறான தொழிற்சங்க போராட்டங்களை வேறு திசையில் திருப்பி மக்களை வேறு திசையில் திசை திருப்புவதற்காக இவ்வாறான போலியான நாடகங்களை ஏற்படுத்துவதை, போலியான நாடகங்கள் மேற்கொள்வதை, இந்த கீழ்த்தரமான அரசியலை நாங்கள் வன்மையாக கண்டிருக்கின்றோம். இது தொடர்பாக நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தயாராக இருக்கின்ற என்ற தகவலையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். எனவே இது தொடர்பாக நாங்கள் இன்று தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. எனவே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக மக்கள் நாடு பூராகவும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை இடம்பெறுகின்றது. இது தொடர்பாக மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கின்றனர். இதற்கான முழு பொறுப்பையும் இந்த சுகாதார அமைச்சர் தரப்பு, சுகாதார அமைச்சு இதற்கான பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கை நாற்பத்தெட்டு மணித்தியால தொழிற்சங்க நடவடிக்கையாக தொடர இருக்கின்றது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கையின் எதிர்காலம் எவ்வாறு இதனை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம் என்றவாறான தகவல்களை எதிர்வரும் நடக்க நடக்க இருக்கின்ற நிறைவேற்றுக்குழு அதே போன்று மத்திய குழு கூட்டங்களின் பின்னர் இது தொடர்பான மேலதிக முடிவுகள் எடுக்கப்படும். எனவே இந்த பிரச்சினை எங்களுடைய வைத்தியர்களுடைய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. வைத்தியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்களுக்கு பொருளாதார ரீதியான நியாயங்கள் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று பொருளாதார நியாயத்துடன் சேர்த்து அவர்களுக்கு இந்த நான் கேஷ் பெனிஃபிட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கொள்கை ரீதியான பல மாற்றங்களும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பாராளுமன்றத்தில் சுகாதார அமைச்சர் குறிப்பிடுகின்றார், சம்பளம் அதிகரித்து வழங்கப்பட்டு விட்டதுதானே, ஏன் இவர்கள் குரல் கொடுக்கின்றார்கள் என்று. சம்பளம் ஒருபுறம் சம்பளத்தை அதிகரிக்க, அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்க சந்தர்ப்பங்களில் ஏற்கனவே வழங்கப்பட்ட மேலதிக கொடுப்பனவுகளை குறைத்திருக்கின்றனர். மேலதிக கொடுப்பனவுகள், மேலதிக சேவை கொடுப்பனவுகள் மூன்றில் ஒன்று பகுதி குறைக்கப்பட்டிருக்கின்றது. விடுமுறை கால கொடுப்பனவுகள் மூன்றில் ஒரு பகுதி குறைக்கப்பட்டு தான் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் அதற்கு இணக்கப்பாட்டு கண்டு இந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக நாங்கள் அதனை ஏற்றுக்கொண்டுதான் நடந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு நாங்கள் பணத்தை மட்டுமே மையமாக வைத்து நாங்கள் இந்த போராட்டங்களை நடாத்தவில்லை. சுகாதார அமைச்சர் குறிப்பிடுவது போல் அனைத்து சம்பளங்களும் அதிகரிக்கப்படவில்லை. ஒருபுறம் அதிகரிக்க மறுபுறம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பத்து விடயங்களில் மேலதிக சேவை கொடுப்பனவு குறைக்கப்பட்டிருக்கின்றது, விடுமுறை கால கொடுப்பனவுகள் மூன்றில் ஒரு பகுதி குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஆராய்ச்சிகள் சம்பந்தமாக ரிசர்ச் அலவன்சஸ் முப்பத்தைந்து சதவீதத்தினால் குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வெளிநாடுகளில் சென்று பயிற்சிகளை மேற்கொள்கின்ற விசேட வைத்திய நிபுணர் பயிற்சிக்காக செல்கின்ற அந்த வைத்தியர்களுக்கான கொடுப்பனவுகள் தற்காலத்துக்கு ஏற்பட்டதாற்போல் நடைமுறை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதே போன்று டெட் கொடுப்பனவுகள் நடைமுறைக்கு அமுலாக்கப்படவில்லை. இவ்வாறு பல பிரச்சினைகள் காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் தான் இந்த பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும், சுமூகமாக தீர்க்க வேண்டும், மக்கள் பாதிப்பில்லாமல் தீர்க்க வேண்டும். கட்டங்கட்டமாக நாட்டினுடைய பொருளாதார நிலைமைகளை கருத்தில் கொண்டு, நாட்டினுடைய சூழல்களை கருத்தில் கொண்டு கட்டங்கட்டமாக கலந்துரையாடல்கள் மூலம் இணக்கப்பாட்டுகளுக்கு ஏற்பட்டு கொள்கை ரீதியான மாற்றங்களுக்கு ஏற்பட்டு உடனடியாக இந்த அதிகரிப்புகளை மேற்கொள்ளவில்லை. கலந்துரையாடல்களால் நாங்கள் தீர்த்துக் கொள்வோம் என்று தொடர்ச்சியாக கூறி வந்த போதிலும் கூட இது சம்பந்தமாக எதுவிதமான செவிசாய்த்தல்களும் இன்று நடந்ததன் விளைவாகத்தான் இன்றைய தொழிற்சங்க நடவடிக்கை இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே தொடர்ந்தும் நாங்கள் சுகாதார அமைச்சுக்கும் அரசாங்கத்துக்கும் கோரிக்கைகள் விடுக்கின்றோம். இந்த பிரச்சனைகளை கலந்துரையாடல்கள் மூலமே தீர்த்துக் கொள்வதற்கு இன்னும் நேரம் காத்திருக்கின்றது. எனவே எங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுத்து கலந்துரையாடல்கள் மூலம் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக உங்களுடைய எங்களுடைய தரப்பு எப்போதும் தயாராக இருக்கின்றது. பல அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது, பல புத்தகங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இவ்வாறு முன் வந்திருக்கின்ற போதிலும் நீங்கள் காது கேளாது போல் செவிசாய்க்காமல் மௌனமாக இருந்ததன் விளைவாகத்தான் இந்த விளைவு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அத்தனை பொறுப்பையும் நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனை நாங்கள் கூறியது போல் கலந்துரையாடல்கள் மூலம் கட்டங்கட்டமாக கொள்கை ரீதியாக தீர்ப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை அரச மருத்துவ அதிகாரிகள் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். நன்றி.